இந்த ரோடு முழுக்க புளிய மரமாக இருக்குங்க. இருங்க, ஓ அப்படியே லைனில் இருங்க, நான் எடுத்துடுறேன். பாருங்களேன், இதாங்க புளி. நார்மலாக இப்படி தான் நமக்கு இப்படி தான் இருக்கும் புளிய மரம். நீங்கள் பார்த்துருப்பீங்க எல்லாருமே. இந்த ஏரியா ஃபுல்லாக புளிய மரம் அதிகமாக இருக்குங்க. இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, நிறைய பேர் வந்துட்டு புளி அதுவாக சில டைம் வந்து உதிர்ந்து கீழே விழுந்திருக்கும். இங்கே பாருங்கள், நிறைய விழுந்திருக்கு பாருங்கள், இங்கெல்லாம் விழுந்திருக்கு பாருங்கள். இல்லைன்னா வந்து இந்த புளியெல்லாம் எடுக்கிறதுக்குன்னு தனியாக ஆட்கள்லாம் இருக்காங்க, வேலைக்கு வருவாங்க. இவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த புளி எல்லாத்தையுமே எடுத்து இதெல்லாம் ஒரு சாக்கில் அவங்க போட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு போய் அந்த புளி எல்லாத்தையுமே வந்துட்டு ஒரு ஊசி இருக்கும், அந்த ஊசியில் வச்சு அந்த புளியில் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கொட்டையெல்லாம் இருக்கும், அதெல்லாம் எடுத்துருவாங்க. எடுத்துட்டு அதுக்கப்புறம் அவங்க அதுக்குன்னு சில கடைகள்லாம் இருக்குது, குடோன் மாதிரிலாம் இருக்கும், அங்கே போயிட்டு கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த புளியெல்லாம் வந்துட்டு நமக்கு வருது. வீட்டில் நம்மளாம் யூஸ் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அதுக்கப்புறம் தான் நமக்கு வருது. ஆனால் இப்போ சில பக்கம் என்ன பண்ணுறாங்கன்னா அதை பதப்படுத்துகிறாங்க. அந்த புளிகளை எல்லாம் பதப்படுத்தி ரொம்ப நாள் கெட்டு போகாமல் இருக்கணும் அப்படின்ட்டு பதப்படுத்தி அதுக்கப்புறம் இந்த பிளாஸ்டிக் பேப்பர்லலாம் வச்சு நமக்கு டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லலாம் வருது. ஆனால் கிராமத்தில் எங்கள் ஊர்லலாம் இந்த மாதிரி புளிகள்லாம் எடுத்துகிட்டு வருவாங்க. எடுத்துகிட்டு வந்து நிறைய பேர் அந்த சொன்ன பார்த்தீங்களா, அந்த ஊசியெலாம் வச்சு எடுப்பாங்கன்னு ஸ்ட்ரைட்டாக அவங்க வீட்டுக்கே போய் வாங்கிக்குவோம், இல்லைன்னா வீட்டிலே கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. அதாவது நம்ம 1 கிலோ அரை கிலோ அப்படின்னு தானே கடையில் வாங்குகிறோம். ஆனால் அவங்க வந்து மனுன்னு சொல்லுவாங்க. ஒரு மனு இவ்வளோ, ஒரு மனு 300 ரூபா, அரை மனு 150 ரூபா அப்படின்னு சொல்லுவாங்க. மனுன்னா என்னன்னு தெரிலங்க. அதே மாதிரி தான் பொரி வந்து 1/4 கிலோ அரை கிலோ அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க ஊர்லலாம், பக்கான்னு சொல்லுவாங்க. பொரி ஒரு பக்கா, பொரி 2 பக்கா வேணும் அப்படின்னு. இன்னொன்று, இந்த புளியை வந்துட்டு சின்ன வயசில் கல் இருக்கும், இந்த மாதிரி கல் இருக்கும். அந்த கல்லில் போயிட்டு வரமிளகா இல்லை பச்சை மிளகா கொஞ்சம் உப்பெல்லாம் போட்டு அப்படியே இன்னொரு கல் மேலே வச்சு தட்டி அப்படியே ஒரு துவையல் மாதிரி எடுத்து அப்படியே சாப்பிடுவோங்க ஸ்கூல் டைம்லலாம். இப்போ அப்படியும் சாப்பிட்றதில்ல, இந்த மாதிரி வந்து புளிய மரத்து பக்கமும் வர்றதில்லைங்க. புளிய மரத்துலலாம் வந்துட்டு கிராமத்தில் அது பக்கத்தில் போகக்கூடாது, பேய் இருக்குன்னு சொல்லுவாங்க. வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, பேய் பிடிச்சவங்க முடியை வந்து கொஞ்சம் கட் பண்ணிட்டு வந்து ஆணிலாம் அடித்து வச்சுருப்பாங்க இதனால். ஸோ சின்ன வயசில் புளிய மரத்து பக்கம் வர்றதுனாலே பயமாக இருக்குங்க. ஆனால் இப்போல்லாம் அந்த மாதிரி காணாங்க. இங்கே பாருங்க, மின்னல் ஆம்புலன்ஸ் சர்வீஸ், இந்த மாதிரி போர்டு தாங்க இப்போல்லாம் அதிகமாக இருக்குது. சின்ன வயசு ஃபுல்லாக இந்த மரத்துல எல்லாம் ஃபுல்லாக ஆணி அடித்து வச்சுருப்பாங்க. பயமாக இருக்குது புளிய மரத்து பக்கம் வர்றதுனாலே. புளிய மரம் இருந்தாலே அந்த பக்கமே வர மாட்டோம்.